தை அமாவாசை அன்னைக்கு மேல்மருவத்தூர் பக்கத்துல இருக்க நடுப்பழனி போய் முருகனை தரிசனம் பண்ண போனோம். மேல்மருவத்தூர்ல இருந்து 6 கிலோமீட்டர் பக்கம் தான் நடுப்பழனி அமைஞ்சிருக்கு. சுத்தி வயல்வெளி பச்சை பசேல்னு ஒரே கிராமமா இருந்தது, பார்க்க அழகா இருந்தது. அப்படியே வந்து நேரா கோயிலுக்கு போனோம். கோயில் வந்து காலையில 6 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்குமா. அன்னைக்கு அமாவாசை, அது போக ஓம் சக்தி இப்போ மாலை போட்டு வரவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு 1 மணி வரைக்கும் திறந்திருந்தது. கோயில் வாசல்லையே ஆஞ்சநேயரும் இடும்பருடைய சன்னதியும் இருந்தது. சுவாமி கும்பிட்டு நம்ம நேரா படிக்கட்டு ஏறி போகலாம். 100 120 படி போல தான் இருக்கும். இல்லை நம்ம டைரக்டா வண்டியில போகணும் அப்படின்னாலும் அதுக்கும் வழி இருக்கு. மரகதத்தால செய்யப்பட்ட முருகர் அப்படிங்கிறதுனால மரகத பால தண்டாயுதபாணி சுவாமி அப்படின்னு பெயர். பழனியில இருக்க முருகர் தான் இங்கேயும் இருக்காரு. இந்த கோயிலை கட்டினது வந்து முத்துசுவாமி சித்தர் தான். அவருடைய ஜீவ சமாதியுமே மலைக்கு மேல இருக்கு. சுவாமி கும்பிட்டு கீழே இறங்கி வந்ததும் மலேசியா முருகர் போலவே 45 அடி உயரத்துல இங்கேயுமே பெரிய முருகர் இருந்தாரு. சுவாமியும் நல்லா தரிசனம் பண்ணோம். ஹஸ்பண்ட் என்ன சர்ப்ரைஸா தான் இங்க கூட்டு போயிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. பாய்.